எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் உங்களுக்காக சிவபெருமானிடம் வேண்டிக்கிறேங்க. என்ன தைப்பூசத்தில் வந்து சிவபெருமான் பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்க்குறவங்க நினைப்பீங்க. ஏன்னா போன வாரத்தில் நான் வந்து தென்கைலாயம் என்கிற வெள்ளிங்கிரி அப்படிங்கிற அந்த தென்கைலாயம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத வரலாறை பற்றி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்போ அது முடிக்கும்போது சொல்லியிருந்தேன், வெள்ளிங்கிரியில் எத்தனை மலைகள் இருக்குது, எப்படி ஏறணும், அது என்ன எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது போகிறக்கு எப்படி நம்ம ப்ரிப்பேர் ஆகி போகணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோவை முதல் முறை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது கேட்கணுன்னா எனக்கு கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இல்லை ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். இப்போ வந்து ஏதாவது தெரியலன்னா நான் பார்த்து தாங்க படிப்பேன், சரிங்களா? பார்க்காம படித்து மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு நமக்கு அறிவெல்லாம் கிடையாது, சரிங்களா? சரி, இப்போ வந்து முதல் மலை, அதாவது வெள்ளிங்கிரியில் முதல் மலை ஏறுறது வந்து எப்படின்னா, முதல் மலை வந்து செங்குத்தா இப்படி இருக்கும். செங்குத்துனா என்ன, இப்படி தானே, இப்படி செங்குத்தாக இருக்கும். அப்போது ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எத்தனை பேர் லட்சக்கணக்கில் போயிட்டு வர்றாங்க, சிரமமாக இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் அது அந்த முதல் மலை ஏறி முடிவடையும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விநாயகர் இருப்பார். அது ஏறினோடனே அந்த விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம அடுத்த மலை ஏறலாம், சரிங்களா? அடுத்தது விநாயகரை பார்த்து அடுத்த மலை ஏறும்போது அங்கே வந்து இரண்டாவது மலை ஏறி போகும்போது அங்கே வழுக்கு பாறை ஒன்று இருக்கும். அந்த வழுக்கு பாறை வந்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து இரண்டாவது மலை ஏறியாச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது மலையை பார்க்கலாம். மூன்றாவது மலை வந்து ஒரு சுனையுடைய தொடங்குது. இதுக்கு வந்து கைதட்டி சுனை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்தது நாலாவது மலை. நாலாவது மலை வந்து சமதளமாக இருக்குமாம்மா. அந்த சமதளத்தில் வந்து நான் இப்போ மூணு மலை ஏறி ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க இல்லையா? இயற்கையோட அந்த இது பாருங்க, இயற்கையே வந்து எப்படி வந்து அமைஞ்சிருக்குதுன்ட்டு. மூணு மலை ஏறி சிரமப்பட்டு ரொம்ப டயர்டில் போயிட்டு இருப்பாங்க. அப்போ நாலாவது மலையில் வந்து சமதளமாக இருக்கும். சமதளமாக இருக்குமாம்மா. அப்போ சமதளமாக இருக்கும்போது இப்போ நம்ம நடக்கும்போது கொஞ்சம் சிரமம் இல்லாமல் நடக்கலாம், கொஞ்சம் நம்மளை வந்து இளைப்பாரிக்கலாம், கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஆசுவாசப்படுத்திக்கலாம்னா என்ன, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கிடலாம். அந்த மாதிரி நாலாவது மலை. அஞ்சாவது மலை வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது மலைக்கு பேர் வந்து பீமன் களி உருண்டை மலை அப்படின்னு அதுக்கு அந்த மலைக்கு பேர் இருக்குதுங்க. ஆறாவது மலை பார்த்தீங்கன்னா, ஆறாவது மலை வந்து ஏற்றத்தோடையும் இறக்கத்தோடையுமே இருக்கக்கூடிய மலை.
கொஞ்சம் எப்படி இருக்கும், கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் நல்லா நடக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் அந்த மாதிரி ஏற்றம் இறக்கம்னா அந்த மாதிரி மலை. சரிங்களா? ஆறாவது. ஏழாவது மலை தான் வந்து ஏழாவது மலை பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி முதல் மலை ஏறணும் இல்லையா செங்குத்தா, அதே மாதிரி ஏழாவது மலையுமே செங்குத்தாக தான் இருக்குமாமா. சரிங்களா? செங்குத்தாக இருக்குமாமா. நம்ம ஏறி போய் மேலே ஏழாவது மலை ஏறியாச்சுன்னா அங்கே தான் வந்து நம்மளுடைய சிவன் சுயம்பு வடிவத்தில் லிங்கமாக இருக்கிறார். அங்கே ஒரு சின்ன கோயிலாக தான் இருக்குமாமா. அங்கே பூசாரிங்க கூட ரொம்ப சின்ன வயசில் உள்ளவங்க தான் இருப்பாங்களாமா. போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு அங்கே கொடுக்குற விபூதி வாங்கி கும்பிட்டுட்டு வந்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து அங்கே வந்து சுயம்புவாக இருக்கிற லிங்கத்தில் எல்லாருமே வந்து வழிபாடு பண்ணுறாங்க. நான் தான் சொல்லியிருந்தேன்ல ஏற்கனவே, மகா சிவன் ராத்திரிக்கு நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிக்கும் நிறைய பேர் வருவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, வட இந்தியர்கள் அந்த மாதிரியும் கூட வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா நல்ல கூட்டமாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில் வந்து பெண்கள்லாம் அந்த அளவுக்கு போகிறது இல்லைங்க, எனக்கு கரெக்டாக தெரியல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என் பையன் சொன்னான், அம்மா இல்லைம்மா பெண்கள்லாம் வர்றாங்க. எப்படின்னா 6 வயசுக்கு சின்ன பிள்ளைங்க, அதே மாதிரி 60 வயசுக்கு மேலே, சரிங்களா, அந்த மாதிரி பெண்கள் வர்றாங்க. என்ன அங்கே வந்து பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்காது, சௌகரியங்கள் இருக்காது, அசௌகரியமாக இருக்கும். அதனால வந்து ஆண்களுக்கே சிரமமாக இருக்கும். அதனால் பெண்களுக்கும் சேஃப்டி வேணும் இல்லையா? அதனால் பெண்கள் வந்து 6 வயசுக்கு கீழ் இருக்கிறவங்களும் 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் பெண்கள் வர்றாங்க. அப்புறம் வந்து இப்போ அங்கே போகும்போது வீட்டில் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கோங்க, எடுத்துகிட்டு போகிறவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை அங்கே ஏதாவது வாங்கி சாப்பிட்டு சேரலை, அங்கே கடைகள் எல்லாமே இருக்குது, அங்கே ஏதாவது வாங்கி சாப்பிட்டு சேரலை அப்படின்னா அங்கே வந்து பாத்ரூம் வசதி எல்லாம் இல்லை, கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்காக சொல்கிறது. அதே மாதிரி வந்து நீங்கள் வீட்டிலேருந்து தண்ணி, அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு 7 மலை ஏறுற அளவுக்கு வெயிட்டை தூக்கிட்டு போக முடியாது, முடிஞ்ச அளவுக்கு வெள்ளரிக்காய் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாப்பிடும்போது இந்த உடம்புல வந்து அந்த நீர்ச்சத்து குறையாமல் இருக்கும். என் பையனெல்லாம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறான். வெள்ளரிக்காய், வாழைப்பழம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த எண்ணெய் பலகாரமெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சாதம் வந்து ஒரு ஏதாவது தாளிச்ச சாதம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்பலாம். சரிங்களா? அப்படி போகும்போது அப்புறம் கீழே அந்த மலைக்கு கீழேயே வந்து ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருவாங்க, நிறைய கிடக்கும், காசு கொடுத்து வாங்கிக்கலாம், இல்லை அங்கேயுமே கிடக்குமாமா. அதை எடுத்துட்டு அப்படியே அந்த குச்சியை ஊனி ஊனி தான் நடப்பாங்களாமா. ஒரு செகண்ட் இப்படின்னு பார்க்கக்கூடாது, பார்த்தா வந்து அது மாதிரி நமக்கு தலை சுற்றுற மாதிரி ஆயிடும். சரிங்களா? அதனால போகிறவங்க வந்து கவனமாக போயிட்டு கவனமாக வரணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை எல்லாத்தையுமே கேட்டுக்கிறேன். ஆனால் வந்து மலை ஏறுறது வந்து இன்னொரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து நல்ல பலம், ஒரு நம்ம வருஷம் வருஷம் இந்த மாதிரி போகும்போது நமக்கு வந்து அது ஒரு இயற்கை உண்டான அந்த ஏரியா, அந்த இடத்துல வந்து ஒரு சக்தி, அதிகமான சக்தி இருக்கும். அது நான் நம்புகிறேன். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, நான் நம்புகிறவங்களுக்கு அது உண்மை. இயற்கையான அந்த இது சூழல் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு இயற்கையான ஒரு சக்தி இருக்குதுங்க, தன்னையும் அறியாமல். வருஷம் வருஷம் போகிறவங்களுக்கு அது வந்து நம்ம உடம்புக்குமே வந்து ஒரு ஆரோக்கியம். அந்த இயற்கையோடைய அந்த மூச்சு காற்றுக்கெல்லாம் வாங்கும்போது நம்ம உடம்புக்கே ஆரோக்கியம் கிடைக்கும், உடம்புக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நல்லாயிருக்கும் உடம்பு. இந்த மாதிரி போகிறவங்க போயிட்டு வர்றவங்க நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆகவும் நானும் ஈசனிடம் வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து இதில் பேசின விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணி பாருங்கள். என்னோடய Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.